பண வலையை அறுப்போம். மீண்டும் ஓர் இடைத்தேர்தலை தமிழகம் சந்திக்க இருக்கிறது. ஆனால் கடந்த இடைத்தேர்தல்களுக்கும் ஜெயலலிதாவின் மறைவால் இப்போது நடக்கவிருக்கும் ஆர்.கே.நகர் தொகுதி இடைத்தேர்தல்களுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. இந்த இடைத்தேர்தலில் யார் ஜெயித்தாலும் சட்டமன்றத்தில் கட்சிகளின் எம்எல்ஏக்கள் பலம் ஆட்சியை மாற்றும் அளவுக்கு மாறிவிடப் போவதில்லை. ஆனால் ஜெயலலிதாவின் ஆதரவு வாக்குகள் தங்களுக்குத்தான் இருக்கின்றன என்பதை நிரூபிக்க ஜெயலலிதாவின் பெயரைச் சொல்லி அரசியல் செய்யும் மூன்று அணியினரின் பலம் என்ன என்பது வெளிப்பட்டுவிடும். அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் மற்றும் கட்சியின் பெயர் ஆகிய இரண்டையும் தேர்தல் ஆணையம் முடக்கியிருக்கும் நிலையில் ஆட்சி அதிகாரத்தை காப்பாற்றிக் கொள்ள சசிகலா அணி ஒருபுறமும், நாங்கள்தான் நிஜமான அதிமுக என்று உரிமை கொண்டாடும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அணி இன்னொரு புறமும் மோதிக்கொள்ளும் இந்த களத்தில் ஜெயலலிதாவின் இரத்த வாரிசான தீபாவும் அதிமுகவுக்கு சொந்தம் கொண்டாடி போட்டியில் குதித்திருக்கிறார். ஏற்கனவே பலமான எதிர்க்கட்சியாக திகழும் திமுக முழு வேகத்தோடு எழ இதுவே தக்க தருணம் என்று பல வியூகங்களோடு தேர்தலை சந்திக்கிறது. இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்தை விடவும் தமிழக தேர்தல்களில்தான் அதிகமான பணம் செலவிடப்படுகிறது என்பது நாடறிந்த உண்மை. பணத்தின் திருவிளையாடல்கள் கைமீறி போனதால் 2 தொகுதிகளில் தேர்தல்கள் தள்ளி வைக்கப்பட்ட வரலாறும் தமிழ்நாட்டுக்கே சொந்தம். 234 தொகுதிகளிலும் தேர்தல் நடந்தபோதே பணம் பாதாளம் வரை பாய்ந்தது என்றால் கட்சி, ஆட்சி, தங்களின் எதிர்காலம் ஆகியவற்றுக்காக நடத்தப்படும் இந்த தேர்தல் யுத்தத்தில் பணத்தின் தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை நினைத்து பார்க்கவே அச்சமாக இருக்கிறது. எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையை ஏற்று சென்னை நகர காவல் ஆணையரை தேர்தல் ஆணையம் மாற்றியிருக்கிறது. ஆர்.கே நகரில் உள்ள 256 வாக்குச்சாவடிகளில் 29 வாக்குச்சாவடிகள் பதற்றம் நிறைந்தவை என்று கண்டறிந்த தேர்தல் ஆணையம் அங்கெல்லாம் மத்திய பாதுகாப்பு படையினரை காவலுக்கு நிறுத்தியிருக்கிறது. வாக்குச்சாவடிகளில் வெப் கேமராக்கள் பொருத்துவதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகிறது. இதுபோன்ற நடவடிக்கைகள் அவசியம் தேவைதான் என்றாலும் இவை மட்டும் போதுமா? ஏற்கனவே திருமங்கலம், பெண்ணாகரம் உள்ளிட்ட இடைத்தேர்தல்களில் நடந்த கேலிக்கூத்துகள் ஆர்.கே நகர் இடைத்தேர்தலிலும் நடைபெறாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது தேர்தல் ஆணையத்தின் கடமை. அப்படி மீறி தவறு நடந்தால் அது தேர்தலின் மீதான மக்களின் நம்பிக்கையை கேலிக்குரியதாக்கிவிடும். ஜனநாயகத்தை பணநாயகமாக யார் மாற்ற நினைத்தாலும் அவர்களை விரட்டியடிக்க வேண்டியது ஆர்.கே நகர் வாக்காளர்களின் பொறுப்பு. பணம், பொருள் என யார் எதை கொடுத்தாலும் அதை போட்டோ, வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பரவ விடுவதே பண வலை விரிப்பவர்களை கட்டுப்படுத்துவதற்கான முதற்கட்ட முயற்சியாக இருக்கட்டும். வழக்கமான இடைத்தேர்தல் ஃபார்முலாக்களை எல்லாம் மாற்றிக் காட்டி புதிய வரலாறு எழுத வேண்டிய தருணம் இது. இளைஞர்களே, நீங்கள் செய்வீர்களா?
தொடர்ந்து இந்த மாதிரி பதிவுகள்லாம் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Vikatan டிவிக்கு நன்றி.